விருச்சிகராசினியர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று தோராயமாக பார்த்தோமே ஆனால் விரும்பியதெல்லாம் நடக்கப் போகிறது. ஸ்ட்ராங்கா பத்தாம் அதிபதி வந்து பத்துல உட்கார்ந்துருக்காரு. வேற ஏதாவது வேணுமா என்ன? சான்ஸே இல்லை. இல்லை, பத்தாவதுக்கு ராசிநாதன் போய் பதினொன்னுல உட்காந்துருக்கிறாரு. நிஜமா மனசார சொல்றேன், யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ இந்த மாசம் உண்மையை ஆத்மார்த்தமா சொல்லணும்னா மிதுன ராசிக்காரங்களுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் சூப்பரா இருக்கு. தயவு செஞ்சு முறையா சரியா இந்த காலத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி மேல் வெற்றி உங்களை வந்து சேரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கும். நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மை உருவாக போகிறது. ரொம்ப சூப்பரான காலகட்டம். சூரியன் ஸ்ட்ராங்கா வந்து சூரியன் வீட்டில் உட்காந்துருக்கா. திரும்ப இந்த மாதிரி வரதுக்கு ஒரு வருஷம் ஆகும் சூரியன் அந்த இடத்துல. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தில் ஒரு பாவியாவது வேணும். நாங்கள் பத்தில் ஒரு பாவி இருக்காரு. அரசுபர் அரப்பாவி என்று சொல்லக்கூடிய சூரியன் தன்னுடைய ஆளுமையை பொருந்தி அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். பதினோராம் இடத்துல எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், பதினோராம் இடத்துல ஒரு பிளானட்டாவது இருக்கணும். இந்த ராசிநாதனே போய் பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படின்றத தாண்டி வேற ஏதாவது ஒரு யோகமான காலகட்டம் இருக்குமான்னு பார்த்தா எனக்கு தெரியாது. பத்தாவதுக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, இந்த பக்கம் ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க வெற்றி மேல் வெற்றி வந்து குவியக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஒரு மாத காலகட்டம் இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்குங்க. நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் எடுக்க போறீங்களோ, ஏதோ ஒரு விஷயத்துல இன்சூரன்ஸ் போட போறீங்க. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட ஆட்கள் உங்க வீட்டில் இருப்பாங்க. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த தடவை. ஆஹ் நிறைய தொழில் மேன்மை அப்படின்றது இருக்கும் போது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது ஒரு கொஞ்சம் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன்லாம் இந்த தடவை நிறைய உங்களுக்கு பில்ட் பண்ணி கொடுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி தலைமைத்துவம், அட்மினிஸ்ட்ரேஷன் பவர்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் இருக்கு. சூரியன் கேது அது இப்படி நான் எடுத்து பார்த்தேன் அப்படின்னா ரொம்ப அதிகமான பிரபஞ்ச ஆற்றல் உங்களிடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்திலேயே வந்து உட்கார்ந்துருக்கார். அது புதனோட விட இருக்கிறனால அந்த பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபம் நிறைய புதன் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக லாபம், கல்வியின் மூலமாக லாபம், புத்தகத்தின் மூலமாக லாபம், மூலிகையின் மூலமாக லாபம், மருத்துவத்தின் மூலமாக லாபம், சொந்த தொழில் தொடங்குவதன் மூலமாக லாபம், இளமை மூலமாக லாபம், மீடியா மூலமாக லாபம், புதன் காரகத்துவம் என்ன வல்லம் அது எல்லாமே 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 இந்தா இந்தா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதன் மூலமாக மிகச்சிறந்த ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிகழ்வதற்கான காலத்தை இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு தர காத்திருக்கிறது. ஆகஸ்ட் பதினஞ்சாம் பதினாறாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை யாராலும் அடிச்சுக்க முடியாது. அந்த தடவை சூப்பராக தட்டி தூக்க போறீங்க. இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ செஞ்சிருவீங்க. எனக்கு டைம் இல்லை, எனக்கு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி வேலை வேலை வேலைன்னு ஓட போறீங்க. சில பேர் உங்களை சில எரிச்சல் மூட்டுற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஏன்னா ஏழாம் இடத்தோட சாராம்சம் கொஞ்சம் அவ்வளோவா நல்லா இல்லை. சில பேர் கொஞ்சம் எரிச்சல் ஊட்டுற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம்.